அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழக காவல்துறை பார்த்தீங்கன்னா தீயா வேலை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரவுடிசம் பண்ற கும்பலையே ஒழிக்கணும் அப்படின்ற நோக்கத்திலையும், இனி ஒரு ரவுடி இந்த மாதிரி ஒரு கொலையை பண்ணிடவே கூடாது அப்படின்ற நோக்கத்திலையும் தமிழக காவல்துறை பார்த்தீங்கன்னா என்கவுண்டரை அதிகமாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த 3 மாதங்களில் மட்டும் கிட்டத்தட்ட 5 என்கவுண்டர் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் எல்லாமே ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு பிறகுதான் நடக்குது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இனி ஒரு கொலை இப்படி நடந்துடவே கூடாது அப்படின்ற நோக்கத்துல தான் காவலர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளையும் இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணக்கூடியவங்களையும் ஒன்று எச்சரித்து விடுறதும், அதற்கு பிறகு கையை காலை உடைக்கிறதும், அதற்கு பிறகு அவங்க திருந்தவே மாட்டாங்க அப்படின்னா அவங்களை என்கவுண்டர் பண்ணுறதும் இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு தமிழக மக்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு என்கவுண்டர் நியூஸ் வருது அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷன் முழுக்க காவலர்கள் இப்போதான் கரெக்டாக வேலையை செய்கிறாங்க அப்படின்னு காவலர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துட்டு இருக்காங்க மக்கள். இந்த மாதிரி என்கவுண்டர் பண்ணுறது ஒரு முடிவுக்கு வராது, இது வெள்ளையர்கள் ஆட்சியை தான் நினைவுபடுத்துது அப்படின்னு நீதி அரசர்கள் காவலர்களை எச்சரிச்சும் கூட காவலர்கள் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளிங்கோ அப்படின்னு ஒரு பெரிய கேங்கே உருவாகி தெருவுக்கு தெரு நிற்கிறதும் கஞ்சா அடிக்கிறதும் போதைப் பொருட்கள் பயன்படுத்துறதும் அப்படின்னு முளைக்கும் போதே ரவுடிகளாக வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உருவாகக்கூடிய புள்ளிங்கோக்கு தற்போது காவல்துறை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த என்கவுண்டர் அப்படின்றது வெறும் ரவுடிகளுக்கு மட்டும் கிடையாது அப்படின்னும் மக்களை அச்சுறுத்தக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே நாங்கள் பண்ணக்கூடிய விஷயம் தான் அப்படின்னு காவலர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கல்லூரி காலத்திலேயே படிப்பு காலத்திலேயே ரவுடியாக மாறணும் அப்படின்னும் புள்ளிங்கோவாக மாறணும் அப்படின்னு வரக்கூடிய இளைஞர்களுக்கு காவலர்கள் தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்னும் மக்களை அச்சுறுத்தக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு காவலர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிட்டு வர்றது. இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே பயப்படக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. காவலர்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான பணியை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் தற்போது சென்னை கமிஷனர் அருண் கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.